நாம் இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது உதயமார்த்தாண்டபுரத்தில் உள்ள கழனியாறு பாசன ஆற்றை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஆற்றுல வந்து பாசி நிறையா படர்ந்துருக்கு. இந்த பாசிக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து நல்லா சுத்தமாக தான் இருக்குது. ஆனால் இந்த வெங்காய தாமரையா ஆகாய தாமரையான்னு சொல்லுவாங்க, அது வந்து ரொம்ப படர்ந்து இருக்கிறதுனால அது ரொம்ப இதாக இருக்குது. நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது அந்த சிமெண்ட்டு குழா மாதிரி இருக்கிற இடம் வந்து கோபாலசமுத்திரத்துக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோரையாறு பள்ளியமேடு பகுதிக்கு போகிற இடத்துல ஒரு ட்ரென்ச் மாதிரி உள்ளே போய் வரும். அந்த இடத்துல வாய்க்கா அமைச்சு சிமெண்ட்டு கல்வெட்டு, அதுலேருந்து தண்ணி இப்படியே வந்து இந்த பக்கத்தில் வந்து இந்த சிமெண்ட் இருக்கிற இடத்துல வந்து அவுட்புட்டு போகும். இந்த அவுட்புட்டுக்கும் அந்த நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வாய்க்காலேருந்து அப்படியே பார்த்துட்டு இருந்தோம்னா அப்படியே வரும். இது வந்து கீழால் வந்து இப்படியே வந்துடும். இந்த பக்கமாக வந்து இப்படியே தண்ணி வந்து இதிலேருந்து இப்படியே போணுச்சுன்னா இங்கே போய் கிளைதாங்கி ஆறு, மரைக்காக்கோரை ஆறு, ரெண்டு ஆறு வரும். அந்த ஆற்றுல போய் விழுந்துடும். மழைக்காலங்களில் எக்ஸஸ் வாட்டர் வந்து இந்த இடத்துல போய் அப்படியே விழுந்துடும். இதில் வந்து சாகுபடி நிலத்துக்கு இந்த கழனி ஆறு முக்கிய பங்கு வகிக்குது இந்த உதயமார்த்தாண்டபுரத்துக்கு. இதில் நம்ம இன்றைக்கி என்னத்தை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டால், கீழ்குமிழி. கீழ்குமிழினா அந்த பக்கமாக அப்படியே வந்து இதில் ஒரு தண்ணி வந்து வந்துடுது. இது இல்லாமல் அங்கே வந்து பாசனம் ஒன்று இருக்குது. இதுலேருந்து இப்படியே போகிறது தான் கழனியாறு. இது இப்படியே மேலே இப்படியே வந்துடும். இது மேலே அப்படியே வந்து கோபாலசமுத்திரத்துலேருந்து அப்படியே வரும். கோபாலசமுத்திரத்துக்கு அங்கேருந்து வரும். எங்கன்னா மேட்டூர்லேருந்து கல்லணை, கல்லணையிலேருந்து அப்படியே பிரிஞ்சு நீடாமங்கலத்தில் வந்து வெண்ணாறு, கோரையாறு, பாமுனியாறு, இப்படி எல்லாம் நிறைய இன்னும் ஒரு வெட்டாறு என்னமோ பிரிஞ்சு வரும். அதுலேருந்து ஒரு 100-150 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு நம்ம ஊருக்கு இந்த தண்ணி வருது. இந்த தண்ணி வந்து மேலாலேயே தான் வருது. இந்த மேலால் போகுது ஒன்று ஒரு வாட்ரு. அது இல்லாமல் இது வந்து கீழாலேயே வருது. அதுவும் கோரையாற்றுலேருந்து தான் வருது, இதுவும் கோரையாற்றுலேருந்து தான் வருது. ஆனால் வேறு வேறு இடத்துல பாசனத்துக்காக பயணம் செஞ்சு வருது. அந்த பக்கமெல்லாம் அந்த நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த சைடு, அந்த சைடு, இந்த சைடெல்லாம் வந்து பாசனத்துக்கு வாய்க்காலில் எல்லாம் தண்ணியை கொடுத்துட்டு அதுக்கு பிறகு இப்படியே போய் இதில் வந்து இன்னமும் இந்த பக்கமெல்லாம் பாசனத்துக்கு கொடுத்துட்டு அதுக்கு பிறகு அங்கே போய் ஆற்றுல கடைமடையுது, ஆற்றுல விழுந்துடும். இந்த ஆறு வந்து இது அப்படியே போகுது. ஆனால் போய் பார்க்குறதுக்கான ஒன்றும் வழி இல்லை. இடும்பவனத்துக்கிட்ட போய் ஜாயிண்ட் ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம அங்கேருந்து பார்த்தா தான் தெரியும் என்னன்ட்டு. நமக்கு அவ்வளோ தூரம் ஐடியா இல்லை. இன்னும் ஒரு தடவை வந்து நம்ம பார்த்து இதை பதிவிடுவோம். இது நல்லா தான் இருக்குது. இந்த தண்ணி வந்து சிறப்பாக இருக்குது. இதில் இருக்கிற இதெல்லாம் நல்லா கட்டியிருக்காங்க. பொதுப்பணித்துறை மூலமாக இந்த ஆண்டு இதை பண்ணியிருக்காங்க, புனரமைச்சிருக்காங்க. ஏற்கனவே இருந்தது, இதை வந்து பண்ணியிருக்காங்க. இந்த சாலை வர்றதுக்குள்ளே நமக்கு ரொம்ப கஷ்டமாக போயிட்டு, அந்த சைடுலேருந்து வரும்போது ரொம்ப கஷ்டமாக போயிட்டு, அங்கேருந்து அப்படி வர்ற இடத்துல வந்து பாதையே இல்லாமல் ஒரே கருவமுள்ளாக இருந்துச்சு. இதை கட்டும்போது வந்திருந்தோம். ஆனால் அப்போ வந்து பார்த்துட்டு எடுக்க முடியலை, ரொம்ப சேராக இருந்துச்சு இந்த பகுதியெல்லாம். அதனால் அப்படியே போயிட்டோம். இந்த தண்ணி வந்து லேசாக போயிட்டுருக்கு, இப்போ லேசாக போகுது. இந்த தண்ணி போகிறத வந்து நம்ம பார்த்தோம்னா தெரியாது, ஒன்று போட்டு பார்ப்போம். அதனால் போகுது, லேசாக அப்படியே போயிட்டுருக்கு. இது வந்து மழைக்காலங்களில் எக்ஸஸ் வாட்டர்லாம் வயல்லேருந்து வடிகிற தண்ணியெல்லாம் வந்து அந்த பக்கத்துலேருந்து அப்படியே வந்து குமு குமுன்னு அடிக்கும், அப்படியே குப்புளிக்கும். அதனால தான் இது குமிழி. இதே மாதிரி ஒரு செட்டப் வந்து அங்கேயுமே இருக்குது. கோரையாத்தோட அந்த பக்கம் ஆலங்காடு பகுதியில் வந்து ஆலங்காடு இன்னொரு என்ன கந்தப்பரிச்சனாறு வழியில் வருது. அதையும் நம்ம பார்ப்போம். தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சு பாருங்கள். தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுக்குற அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு விடைபெறுறோம். அடுத்த முறை வரும்போது இதில் கொஞ்சம் பாதை அமைச்சு தருவாங்கன்னு நம்பிக்கையோடு போகிறோம். வணக்கம்.